ம் சொல்லுப்பா, உன் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் என் பேர் ஆண்டனி டேவிட்.
ஆ ஆ
நான் பெருங்குடியிலேருந்து வரேன். யூடியூப் பார்த்து தான் அண்ணன் இந்த மாதிரி வண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குறாருன்னு நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், கிடைக்கல.
ம்
அப்புறம் யூடியூப் பார்த்துட்டு Chennaipattinam சேனலில் பார்த்துட்டு அப்புறம் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணேன்.
ம்
சரி வாப்பா கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னாங்க.
ஆ
வந்தேன். வந்துட்டு ஃபஸ்ட்டு நாள் எடுக்கும்போது அவ்வளோ பயமாக இருந்தது.
ம்
ஃபஸ்ட்டு நாள் ஃபுல்லாக ஸ்டேரிங் கண்ட்ரோலு.
ம்
ரெண்டாவது நாள் அப்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கண்ட்ரோல் கொடுத்தாங்க.
ம்
மூணாவது நாள் நானே தனியாக ஓட்டுற அளவுக்கு ஆகிட்டேன்.
ம்
நாலாவது நாள் அஞ்சாவது நாள் அண்ணன் பின்னாடி உட்காந்துட்டாங்க, நான் தான் ஓட்டின்னு போனேன். இப்போ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் நான்.
ஓகே, இப்போ பக்காவாக ஓட்டிடுறீங்க.
எந்த ஆட்டோ கொடுத்தா நான் பக்காவாக எடுத்து ஓட்டுவேன், ஓட்டிடுவேன், தைரியமாக ஓட்டுவேன்.
பக்காவாக ஓட்டிடுறீங்க இப்போது. இப்போ நல்லா தைரியமாக ஓட்டுறீங்களா?
ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் வரும்போது ஸ்டேரிங் பிடிக்கும் போது அவ்வளோ பயமாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அடுத்து ஒரு மூணாவது நாள்லாம் வந்து வண்டி பக்கத்தில் வந்தால் கூட அதான் அவ்வளோ கேப் இருக்குது, வண்டி போயிடும் அப்படின்ட்டு நம்மளுக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு.
ம்
அதனால் பக்காவாக ஓட்டிடுவேன், எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவும் இல்லாமல் மேக்ஸிமம் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, ஸ்லோ ஸ்பீடு ஸ்லோ ஸ்பீடுன்னு சொல்லி சொல்லி குத்துவார் வண்டி ட்ரைனிங் கொடுத்தாரு. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமே இதில். ஏன்னா பள்ளமேட்டில் போகும்போது ஸ்லோ ஸ்பீடு இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே.
டிராஃபிக்லேயும் ஸ்லோ ஸ்பீடு இருந்தால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்
எடுத்தோன்னு முறுக்கிட்டு போயிட்டோம்னாக்கா கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுச்சுன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ஓகே ஓகே. இப்போ அந்த ஆனால் ஃபஸ்ட்டில் ரொம்ப லெஃப்ட்டு ரைட்லாம் இழுத்ததெல்லாம் பயங்கரமாக உங்களுக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வலிச்சுது, லெஃப்ட் ரைட்டு வலிச்சுன்னு போவோம்.
ம்
அதே போல் ரோடு கொஞ்சம் சரிவலாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வலிச்சுன்னு போவோம்.
ம்
அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஆன் பிரேக் கரெக்டாக பிடிச்சிட்டாக்கா வண்டி கரெக்டாக போயிடும்.
ஓகே ஓகே. பக்காவாக அதெல்லாம் இப்போ கிளியர் ஆயிடுச்சுல்ல?
எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
ஆ யாருனா ரெக்கமெண்ட் பண்ணால் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவேன்,
சரி சரி, ஓகே ஓகே. அஞ்சு நாளில் கற்றுக்க முடியுமா? நிறைய பேர் கேட்குறாங்க, அது சொல்லிடுங்க. கற்று தாராளமாக கற்று கிலோமீட்டர்லாம் நிறைய கூடும்.
தாராளமாக கற்றுக்கலாம்ண்ணா. என்னோடய அனுபவத்தில் இது வரைக்கும் நான் ஆட்டோவில் ஏறி உக்காந்தது தான் சரியா. இது வரைக்கும் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. யாருக்கு தான் கேட்டோ ஓட்டி பழக்கம். அதான் எம்ஐடி ஓட்டி பழக்கம் தான் ஓட்டலாம். நாங்கள் எனக்கு எம்ஐடி கூட ஓட்ட தெரியாது, வெறும் பைக்கு மட்டும்தான் ஓட்ட தெரியும்.
ஆ ம்
இங்கே வந்துட்டு இந்த அஞ்சு நாளில் அது இவ்வளோ தான் கான்ஃபிடண்டாக சொல்கிறேன்னா யாராக இருந்தாலும் கற்றுக்கலாம், தாராளமாக கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாம்ல. கிலோமீட்டரில் நான் நிறைய கொடுக்குறேண்ணா.
கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அதான் ஒன்றரை ஹவரு, அதில் இருபது கிலோமீட்ரு எப்படி நம்ம சுற்றிட்டு வர்றதுக்குள்ளே இதுவாகிடுது.
ம் சரி சரி சரி, ஓகே ஓகே. அப்போ நல்லா பக்காவாக கற்றுக்கலாம்ல?
பக்காவாக கற்றுக்கலாம்.
சரிப்பா, ஓகேப்பா. ரொம்ப
அதுவும் ரோடு இதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணி சொல்கிறீங்க.
ம்
பள்ளம் மேடு சமமாக இருக்கிற இடம். ஏன்னா ஒரே ரோடாக கொடுத்தா அந்த ஒரே இதில் மட்டும்தான் கற்றுக்க முடியும்.
ஆமாம்.
திடீர்னு பள்ளம் மேடு வரும்போது தான் தெரியும் பிரேக் அடிக்கணும், கிளச்சை பிடிக்கணும், கீரை மாற்றணும்.
ம்
அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மேடு பள்ளம் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக வண்டி அரைக்கி இறக்கி எடுத்துன்னு போகணும். அதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, கரெக்டாக இருக்குதுண்ணா.
ம் அதான் அதான் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகேப்பா ஓகேப்பா. ஓகே, நம்ம தொழிலுக்கு வரவேற்கிறேன்.
ஓகேண்ணா,
மேலே மேலே முன்னேறணும்னு Chennaipattinam சேனல் வாழ்த்துக்கள்.
சரிண்ணா, கண்டிப்பாக.
எம் எம் மூலமாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகேப்பா, நன்றிப்பா நன்றிப்பா.